சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் குக்கரில் பாஸ்தா பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் எண்ணெயும் பட்டரும் போட்டு பச்சை மிளகாய், பூண்டு, அதுக்கப்புறமா வெங்காயம், கேப்சிகம், கேரட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுலேயே சீசனிங் எல்லாம் போடணும். Pasta seasoning, red chilli flakes நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா தக்காளி அரைச்ச விழுது, green chilli sauce, red chilli sauce, tomato sauce. இது வந்து பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த பாஸ்தாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து சோயா சாஸ், பெப்பர் தூள் போடுவோம். இதுலேயே மிளகாத்தூள் கூட நீங்கள் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா உப்பு, ரெண்டு கப் பாஸ்தா போட்டுக்கலாம். பாஸ்தாவை ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். அளவு அப்படிங்கும்போது அந்த பாஸ்தா மூழ்கிற அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும். சூப் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இதை மூடி மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து சீஸ் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பன்னீரை ரோஸ்ட் பண்ணி போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மார்னிங் breakfast டுக்கு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம்.